ஆனால் பிரதிஷ்டைக்கு முன்னில் இருக்கக்கூடிய விஷயத்துல மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தயார் எடுப்புகள் நடந்திருக்கிறது. அது இப்போது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ராமஜென்மபூமி தீர்த்தக்ஷேத்திர அறக்கட்டளையானது பிராண பிரதிஷ்டை பண்ணுவதற்கு முன்னால் மக்கள் மத்தியில் ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டைக்காக அழைப்பு கொடுப்பதற்காக ஒரு திட்டம் வச்சது. அதற்காக அந்த கோவிலினுடைய அளவுகளுடைய அடிப்படையில் ஒரு சுற்றறிக்கை, ராமர் கோவிலினுடைய ஒரு படம், அத்துடன் ஹிந்து முறைப்படி திருமணங்களுக்கோ விசேஷ நிகழ்ச்சிகளுக்கோ அழைப்பு கொடுக்கும் பொழுது அதில் அக்ஷதையானது கூட சேர்த்து கொடுக்கப்படும். அதற்காக அயோத்தியில் ராமர் கோவிலில் பூஜை செய்யப்பட்ட லட்சக்கணக்கான கிலோ அக்ஷதையானது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஊர்களுக்காக அனுப்பப்பட்டது. எல்லா மாநிலத்திலிருந்து பக்தர்களை கூப்பிட்டு அயோத்தியில் அந்த விழாவானது நடந்தது. அதனுடைய அடிப்படையில் பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா மாவட்டங்கள்லையும் அந்த நிகழ்ச்சியானது நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இது வரக்கூடிய ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி மகர சங்கராந்தி வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய சுமார் அஞ்சு லட்சம் கிராமங்களுக்கு வீடு வீடாக சென்று வித கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம். மக்களுக்கு அவர்களுடைய திட்டத்தினுடைய அடிப்படையில் இருபதிலிருந்து இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு கோடி வீடுகளுக்கானது இந்த அக்ஷத பிரசாதம் சென்று சேரும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அது ஒரு கோடி வீடுகளுக்கு தொண்ணூறு லட்சத்திலிருந்து ஒரு கோடி வீடு வரை இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு செல்வதற்காக அக்ஷத பிரசாதமானது சிறு சிறு துண்டு கவர் பேக்கெட் அதில் சேர்த்து படமும் எல்லாம் சேர்த்து தொண்டர்கள் வீடு வீடாக கொடுக்கிற ஏற்பாடானது நடந்து அதற்கான திட்டங்கள் வந்து கொண்டிருக்கு. அதற்கு பிறகு இந்த பூஜை எப்படி நடக்கும், இதற்காக இருக்கக்கூடிய ஏராளமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. கோயிலில் எப்படிப்பட்ட விக்கிரகமானது பிரதிஷ்டை பண்ண வேண்டும் என்று பண்டிதர்கள் யோசிக்கும் பொழுது அது பாலராமனுடைய கோயில், குழந்தை ராமன். ஆகையினால ஐந்து வயதுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய ஒரு குழந்தையினுடைய வடிவத்தில் விக்கிரகம் தயார் பண்ணுவதற்காக பலவிதமாக இருக்கக்கூடிய வரைபடங்கள் தயார் பண்ணி சிற்பசாஸ்திரத்தில் திறமை வாய்ந்த சிற்பிகளிடம் கொடுத்து மூன்று விதமான சிலைகள் தயாராகி இருக்கிறது. அந்த சிலைகள் மூன்று சிலைகளும் தயாராக இருக்கிறது. எந்த சிலை பிரதிஷ்டை பண்ணும் என்பதற்காக ராமஜென்மபூமி தீர்த்த கஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லோரும் அவர்களுக்கு தனித்தனியாக அவர்களுடைய கணக்குப்படி இந்த சிலை பிரதிஷ்டிக்கலாம் என்று சொல்லி எழுதி கொடுத்து அதிலிருந்து எந்த விக்கிரகமானது அதிகமான நபர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகிறதோ அந்த விக்கிரகமானது தேர்ந்தெடுக்கப்படும். இது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதிக்குள்ளால நடக்கும். அதற்கு பிறகு அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட விக்கிரகம் பதினாறாம் தேதி அது அங்கிருந்து புறப்பட்டு ஊர்வலமாக எந்த இடத்தில் பணி செய்திருக்கிறதோ அங்கிருந்து கொண்டு வரும். தோராயமாக அந்த விக்கிரகத்துக்கு ஐம்பத்தி ஓரு இன்ச்சு உயரம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறார்கள். சரியான கணக்குகள் விக்கிரகம் தேர்ந்தெடுத்த பிறகு சொல்லப்படுவார்கள். அந்த விக்கிரகமானது பதினாறாம் தேதி தேர்ந்தெடுத்து வெளியில் வைத்து ஒரு பெரிய ரதத்தில் வைத்து, அதற்கு பேரு ரதாரூடம் என்று பேரு. அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட விக்கிரகமானது அந்த தயார் பண்ணி இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அயோத்தி ராமர் கோவிலுக்காக ஊர்வலமாக கொண்டு வருவார்கள். கொண்டு வந்த பிறகு பதினேழாம் தேதி அந்த விக்கிரகமானது கொண்டு வந்து அந்த ரதாரூடத்திலிருந்து சந்நிதிக்கு வரும். பதினெட்டாம் தேதி அது கர்ப்ப கிரகத்துக்குள்ளால அந்த விக்கிரகத்தை கொண்டு செல்வார்கள். அதற்கு பிறகு பத்தொன்பதாம் தேதி அன்னவாசம், இருபதாம் தேதி சயவாச, இப்படிப்பட்ட பூஜைகள் நடத்தி பிரதிஷ்டைக்கு இருக்கக்கூடிய ஏற்பாடுகள் செய்வார்கள். இது மத்தியில கிட்டத்தட்ட இப்பமே யாகசாலைகளும் பூஜைகளும் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்காக காஷியை சேர்ந்த கணேஷ் சாஸ்திரி அவர்களும் அதே போல் லட்சுமிகாந்த் தீட்சித் என்பவரும் பண்டிதர்கள், நாடு முழுக்க இருக்கக்கூடிய வேத பண்டிதர்கள் அயோத்தியில் வந்து இந்த வேத பிரதிஷ்டை பண்ண வேண்டிய எல்லா தரத்தில் இருக்கக்கூடிய ஹிந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய அனுஷ்டானங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் பிரதிஷ்டா தினமானது தை மாசத்துல வளர்ப்பிறை துவாதசி, அந்த துவாதசியில அபிஜித் முகூர்த்தத்தில் இந்த பிரதிஷ்டையானது நடக்கும். பூஜா கர்மங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பிரதிஷ்டைக்கு உலக நாடு முழுக்க இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதுல பாரத தேசத்துல ஆயிரக்கணக்கான சன்னியாசிகள், துறவிகள் வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அந்த ஆலயத்துக்குள் எல்லோரும் ஒரே நேரத்தில் அமர்ந்து பூஜை பார்ப்பதற்கு வாய்ப்பில்லாததுனால ஒரு நாலாயிரம் துறவிகள், அதே மாதிரி நாடு முழுக்க இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு நாலாயிரம் பேர் மற்றவர்கள், அதாவது எல்லா துறையில சேர்ந்தவர்கள், நீதிபதிகள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள், இந்த ராமஜன்ம பூமிக்கு வேலை செய்தவர்கள், அமைப்புகளை சேர்ந்தவர்கள், அரசியல் பிரமுகர்கள், அதோடு சேர்த்து உலகத்தில் சுமார் அறுபது நாடுகளிலிருந்து அங்கு இருக்கக்கூடிய ஹிந்து பிரதிநிதிகள், பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் அந்த நேரத்தில் வருவார்கள். பிரதிஷ்டை நடக்கக்கூடிய நேரம் அந்த கர்ப்ப கிரகம் என்கின்ற இடத்துல ஒரு அறுபது எழுபது பேருக்கு தான் இருக்க முடியும். அதனால முக்கியமான துறவிகள், பூஜை செய்யக்கூடிய பண்டிதர்கள், அதோடு சேர்த்து பாரதத்தினுடைய பிரதமர், ஆர்எஸ்எஸ்னுடைய சர்சங்கஜாலக், ராமஜன்மபூமி தீர்த்தக்ஷேத்திரத்தினுடைய தலைவர் துறவியர் நிருத்தகோபால்தாஸ் சுவாமிகள், அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர், கவர்னர் அவர்கள் எல்லாம் இருப்பார்கள். பிராண பிரதிஷ்டை என்கின்றது நமக்கு தெரியும். இந்த பிராண பிரதிஷ்டை நடந்து பூஜையெல்லாம் மறந்த பிறகு தமிழகத்தில் கூட சொல்லு, சுவாமியுடைய கண் திறக்கக்கூடிய அந்த காட்சியானது, அந்த கண் திறக்கக்கூடிய காட்சி அது அது வரைக்கும் விக்கிரகத்தினுடைய முகத்தில் அந்த கண் கெட்டப்பட்டிருக்கும். முக்கியஸ்தர்களும் பண்டிதர்களும் சேர்ந்து அந்த கண் திறக்கக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும்போது பிராண பிரதிஷ்டை முடிவடையும். அந்த நேரத்தில் அங்கு ஆரதி நடக்கும். இதே நேரத்தில் மக்களுக்காக ராமஜன்மபூமி தீர்த்த கஷேத்திரம் என்ன சொல்லியிருக்குன்னா, அட்சதை கொடுக்கக்கூடிய எல்லா கிராமங்களிலும் அங்கே இருக்கக்கூடிய ஆலயங்களில் அன்று இந்து மக்கள் ஒன்றாக சேர்ந்து பிரார்த்தனை, பூஜை, பஜனை எல்லாம் செய்ய வேண்டும். அது எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, கிராம கோயிலாக இருந்தாலும் சரி, பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் சரி, அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, அந்தந்த ஊருடைய சூழ்நிலைக்கு தகுந்து அந்த கோயில்கள் மையமாக வச்சு கூட்டு பிரார்த்தனைகள் நடக்க வேண்டும். அயோத்தியில் நடக்கக்கூடிய அந்த காட்சியானது அந்தந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கூடக்கூடிய இடத்துல அங்கு தொலைக்காட்சியில் அது ஒளிபரப்பப்படும். அங்கு ராமனுக்கு ஆரதி நடக்கக்கூடிய நேரத்தில் நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய அதே கோவிலில் ஆரதி நடக்கும். நாம அந்த நேரத்தில் பாரதத்தினுடைய ராமர் கோவில் ஆரதி நடக்கக்கூடிய நேரத்தில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகளில் கோயில்கள் மையமாக வைத்து அங்கு இருக்கக்கூடிய இந்துக்கள் சின்ன அளவில் இருந்தாலும் சரி, பெரிய அளவில் இருந்தாலும் சரி, அந்த ஆரதி நடக்கும். அதாவது இது ஏதோ அயோத்தியில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சியில் உலக நாடுகள் முழுக்க நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். அது முடிந்த பிறகு அயோத்தியில் இருக்கக்கூடிய பிராண பிரதிஷ்டை முடியும் போது ராமன் மீண்டும் அயோத்திக்கு வந்து விட்டார். அந்த அயோத்திக்கு வந்து விட்டார் என்கின்ற வெளிப்பாடாக வடபாரதத்தில் குறிப்பாக அயோத்தியில் அன்னைக்கு தான் தீபாவளி என்று சொல்லுகிறார்கள். அல்ல, தீபாவளி என்று சொல்லும் பொழுது வீடுகளில் விளக்கேற்றி பூஜை பண்ணி அன்னைக்கு மக்கள் உற்சாகமாக நடைபெறுவாங்க. ஆகையினால சாயந்திரம் அன்னைக்கு சந்தியா வேளையில தேசம் முழுவதும், உலக நாடு முழுக்க அன்னைக்கு அந்த நேரத்தில் தீப அலங்காரம் பண்ணி எல்லோரும் அது கொண்டாடுவார்கள். ஆகையினால இந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சியானது அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல வேண்டி இருக்கிறது. ராமர் கோயிலுக்காக கோயில் கட்டக்கூடிய பணியில நாடு முழுக்க இருக்கக்கூடிய வேலை செய்ய ஆளுகள் இருக்கிறாங்க. குறிப்பாக ராமருடைய கோவில் இருக்கக்கூடிய வாசல், தலைவாசல் செய்யக்கூடிய அந்த பணி தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதாவது ஸ்ரீலங்கையிலேருந்து ராமர் போகும்பொழுது வரவேற்கிற அந்த கதவு திறக்கிறது தெற்கிருந்து வேலை செய்தவர்கள் தான் அந்த கதவு திறக்கக்கூடியவர்கள். தமிழ்நாட்டுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா மாநிலத்தில் இருக்கவங்க வேலை செய்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுப முகூர்த்தம் இந்த யுகத்தில் ஐநூறு ஆண்டு காலம் என்கின்றது நம்முடைய வரலாற்றில் ஒரு பெரிய காலகட்டமாக இருக்கலாம். ஆனால் இதற்காக எழுபத்தி ஆறு போர்கள் நடத்தி எத்தனையோ எத்தனையோ உயிர்கள், ஆத்மாக்கள் அவர்களுடைய எண்ணத்தை பூர்த்தி பண்ணி காணக்கூடிய அந்த காட்சி ஒருவேளை அவர்கள் வேறே ஜென்மம் எடுத்து கூட பார்த்துட்டு இருக்கலாம். ஆகையினால் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டிலிருந்து நடந்த போராட்டத்தில் உயிர் விட்ட அத்தனை மகாத்மாக்களும் அத்தனை ஜீவராசிகளுக்கும் இது ஒரு சமர்ப்பணம். இந்த நாட்டில் நம்முடைய ஆர்எஸ்எஸ் தினசரி பிரார்த்தனையில் ஒரு வார்த்தை இருக்கும், ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. அதாவது தேசத்தில் வாழ்ந்த பெரியோர்களை பற்றி எல்லாம் சொல்லும். அதில் கடைசி ஸ்லோகம், பேர் சொல்ல விட்டு போனவர்கள், அனுக்தாயே பக்தா பிரபுச்சரண சம்சக்த ஹிருதயா அனிர்திஷ்டா வீரா அதிசமர முத்வஸ்த ரிபவகா சமாஜோத்தாரக, சமுதாய நலனுக்காக ராமர் கோயிலுக்காக யாரெல்லாம் வேலை செய்தார்களோ அத்தனை ஆத்மாக்களுக்கும் திருப்தி அடைகிற மாதிரி இந்த வேலையானது நடக்கிறது. இது ஏதோ முஸ்லீமுக்கு எதிரான ஒரு போராட்டத்தினுடைய வெற்றி இல்லை, இது பாரதத்தினுடைய சுவாபிமானத்தினுடைய வெற்றி. இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவருடைய முன்னோர்கள் அன்று இதில் போராட்டப்பட்டவர்கள் தான். ஏதோ காலகட்டத்தினால மாறி போயிருக்கலாம். ஆகையினால இது யாருக்கு எதிரான ஒரு போராட்டமோ வெற்றியோ அல்ல என்று சொல்வதற்காக அன்று எந்த விதத்திலையும் வெளிப்படையாக இருக்கக்கூடிய உற்சாகமான ஊர்வலங்களோ பொதுக்கூட்டங்களோ எதுவும் கிடையாது. பாரத தேசம் ஆன்மீக பூமி என்பதற்காக ஆன்மீக நிகழ்ச்சியாக நடத்தி இந்த நிகழ்ச்சியானது வெற்றி பெற செய்வதற்கு மக்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். வெறும் ஹிந்து சமுதாயம் அல்ல, ராமோ விக்கிரகவான் தர்மா, தர்மத்தினுடைய அடிப்படையில் வாழ்ந்த மரியாதா புருஷோத்தமன் ராமன், அவனுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த கோயிலானது அட்சதை வாங்க இருக்கக்கூடிய எல்லோ ஆளும் நம்ம குடும்பத்துடன் போய் ராமருடைய தரிசனம் பண்ணணும். உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிற நேரத்தில் அயோத்தியில் பெரிய ரயில் நிலையம், பெரிய விமான நிலையம், போக்குவரத்தான வசதிகள் கடந்த பத்து வருஷத்துக்குள்ளால அயோத்தி ஒரு புனித நகரியாக மாறி இருக்கிறது. அதை நாம் பார்வையிட வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி உங்களுக்கு எல்லா விதமான இறையருளும் கிடைக்க ராமனை பிரார்த்தனை பண்ணி முடிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.